வடிவேலு சந்திரமுகி படத்துல இந்த வேட்டையாபுரம் அரண்மனையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றப்ப பண்ணுவாப்புலயே ஒரு பெர்ஃபார்மன்ஸ், கடகடன்னு உடையுதான் சாயுதான். அன்னையிலேருந்து நம்ம கோவால் இருக்கால கோவால் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தூக்கி சாப்பிட்டாங்க சார் நம்ம ஆளுங்க. அறிக்கை விடுறாங்க. உங்க அறிக்கையை கொண்டு போய் ஆற்றுல அள்ளி போட என்னன்னு நெஞ்செல்லாம் பதறுது, நினப்பெல்லாம் குலுங்குது, எனக்கு உதறுது, குதிக்குது, தாவுது, ஓடுது. எவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் அந்த அறிக்கையில அத்தனையும் அள்ளி கொட்டி தீர்த்துட்டாங்க சார். இதுக்கு மேல பண்றதுக்கு பெர்ஃபார்மன்ஸ்லயே இல்லடா. அந்த அளவுக்கு இருக்கிற அத்தனை அபிநயத்தையும் அந்த அறிக்கையில புடிச்சிட்டாங்கன்னு வைங்கள. ஏதோ திருவண்ணாமலையில அத்தனை பேர் திருட்டுத்தனமா குடியேறின மாதிரியும், திருவண்ணாமலையை பத்தி இது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் சேர்க்காம திடீர்னு திருவண்ணாமலையை தமிழ்நாட்டில் சேர்த்த மாதிரியும், இவங்கெல்லாம் போயிட்டு நல்லா சேஃபான ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்துக்குவாங்களாம். எந்த உலகமே அழிஞ்சாலும் இவங்க இருக்கிற இடத்துக்கு மட்டும் எந்த ஆபத்தும் வராது. முதல்ல இந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இந்த இருக்காங்க இல்லை, ஆட்சியில் இருக்க அரசியல்வாதி மட்டும் இல்லை, ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களே அரசியல்வாதி அத்தனை பேர் அத்தனை பேரும் ஒரே மாதிரியான அறிக்கை. தாங்க முடியவில்லை, துக்கம் தொண்டையை அடைக்கிறது, விக்கல் எடுத்து நான் செத்து போயிடும் போல நினைச்சவங்கள செத்தவங்களை நினைச்சு எவ்வளோ பேச முடியுமோ எல்லாம் பேசுகிறாங்க. இனிமேல் என்ன பண்ணுங்க, அத்தனை பேர் அதாவது மக்கள் மேலே அவ்வளவு அக்கறை இருக்குல்ல உங்களுக்கு, என்ன பண்ணுங்க, நேராக போய் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப டேஞ்சர் ஜோன் எதுன்னு பாருங்க. எந்தெந்த இடத்துல உச்சியில், அதாவது கொடைக்கானல் இருக்கட்டும், ஊட்டியாக இருக்கட்டும், இல்லை பள்ளத்து ஒன்றும் இல்லை வேளச்சேரியாக இருக்கட்டும், உங்களோட எல்லா ஹெட் ஆஃபீஸையும் ஏன் உங்கள் வீட்டையும் சேர்த்தாப்புல அந்த டேஞ்சர் ஜோனில் கொண்டு போய் வச்சுக்கோங்களேன். எல்லாரும் நல்லா வேலை பார்ப்பாங்க சார். அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் அந்த பிரச்சனையே இருக்காது. புதுசாக ஒரு ஏரியாவில் இன்னொரு பிரச்சனை வரட்டும், அதை அப்புறமா பார்த்துக்குவோம். ஆ அத்தனை பேரை வெறும் இந்த சிஎம் டெபுட்டி சிஎம் அவங்கள மட்டும் சொல்லக்கூடாது. அதை இல்லாமல் எதிர்கட்சியை நாங்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு வர போகிறோம், மக்கள் மேலே எங்களுக்கு ரொம்ப அக்கறை இருக்குது, ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க இதை நாங்கள் மாற்ற போகிறோம். ஏன்னா இன்னைக்கு அவங்க விடுற அறிக்கையை பார்க்குறப்ப அவ்வளவு எரிச்சலாக இருக்குது. என்ன உங்களுக்கு துக்கம் தொண்டையை அடைச்சிருச்சு நான் தெரியாமல் தான் கேட்குறேன். திடீர்னு அதிர்ச்சியில் யாருக்காச்சும் ஒரு திருவண்ணாமலையில் இந்த நிலச்சரிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில் யாராச்சும் ஒரு அரசியல்வாதி ஹார்ட் அட்டாக்ல செத்தாரு, மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க, இல்லை குடும்பமே ரோட்டை அப்படியே அலறி அடிச்சுட்டு ஓடி ரோட்டில் ஓடிச்சு, ஏதாவது ஏதாச்சும் யாராச்சும் அந்த மாதிரி சீன் ஏதாச்சும் பார்த்தீங்களாப்பா? பதறுது, சொதறுது, சதறுது, எதையாச்சும் ஒன்றை போட்டிருக்க வேண்டியது. இப்படிலாம் பண்ணோம்னா உண்மையிலே நீங்கள் வருத்தப்பட்டீங்க, இதையெல்லாம் சரி பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னு நாங்கள்லாம் வந்து நம்பிடுவோமா? இல்லை, எல்லாரையும் தான் சார் சொல்கிறோம். நல்லா தெரிஞ்சுங்க, எவனும் உட்கார்ந்துருக்கேன் மட்டும் பொறுப்பு இல்லை. அங்கே ஆட்சியில் பவரில் உட்காந்துருக்கேன், பவருக்கு வரணும்னு உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அவனும் சேர்ந்து தான் அதுக்கு பொறுப்பு. அத்தனை பேர் இருந்தா எல்லாருக்கும் எல்லாம் இந்த இன்னைக்கு வந்து சொல்றாங்க இல்லை ஒழுங்கான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன் நீ சொல்ல வேண்டியதானே?
நீங்கள் சொல்லலாம்லப்பா, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுது இல்லை, ஒழுங்காக எடுக்கணும், பண்ணணும், செய்யணும். அத்தனை பேருக்கு எல்லாம் தெரியும் சார், எவனுக்கு எதுவும் தெரியாமல்லாம் கிடையாது. எல்லாரும் சும்மா இவங்க வந்திருந்தா மட்டும் ஒரு பேச்சு சொல்கிறேன். ஒரு வேளை திமுக இல்லை, நான் இப்போ திமுக சப்போர்ட் பண்ணல, அவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறது. திமுக இல்லாமல் வேற யாராச்சும் வந்திருந்தா மலைச்சரிவு அப்படியே கையில் அள்ளி போட்டு மறுபடியும் வந்து சரி பண்ணியிருப்பாங்களா? நான் தடவிங்க. எல்லாருக்கும் அதே பிரச்சனை தான். பிரச்சனையோட ஆணி வேற பாருங்க. பிரச்சனை மேலாப்பில் இலதலையை போட்டு அதை மட்டும் மூடிட்டு கிளம்பி போயிடுவேன். அஞ்சு லட்சம் கொடுக்குறேன்றாங்க, ஆள் ஆளுக்கு கட்சிக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறான்னு வச்சுக்கோ. என்ன பண்ணுங்க, செத்தவங்களை மட்டும் கொடுக்காதீங்க. அங்கே என்ன உசுரோடு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் சேர்த்து கொடுங்க. முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அதுக்கு ஒரு மரியாதை உண்மையில. ஏன்னா அடுத்தடுத்து இனிமேல் மழை பெய்யறப்ப எதுவுமே வராதுன்னு சொல்ல முடியாதுல்ல, கண்டிப்பாக செத்துருவாங்க. அடுத்து ஏதாச்சும் ஒன்று வந்து விழுந்துச்சு இது வரைக்கும் இப்படி எத்தனை பேர் காசை கொடுத்து சரி பண்ணிட்டு போயிட்டு அப்புறம் எதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க? நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனியா என்ன செத்தவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கறதுக்கு? சாகாம அதுக்கு தான் இன்சூரன்ஸ் கம்பெனி தனியாக வச்சிருக்காங்க இல்லை, அப்புறம் எதுக்கு அரசாங்கம் எதுக்கு வைக்கணும்? எந்த பிரச்சனையும் எதையுமே வந்தோடனே சரி வர்றதுக்கு முன்னாடி சரி பண்ணுறது இல்லை, வந்ததுக்கப்புறம் சரி பண்ணுறோம்னா அதையும் கண்டுக்கிறது இல்லை. கொஞ்ச நாள் பேசிட்டு இனிமேல் அடுத்த டிசம்பர் நவம்பருக்கு போயிடுவாங்க. அது வரைக்கும் யாரும் எதை பற்றியும் பேச மாட்டான். மறுபடியும் எல்லாருமே ரொட்டேட் போயிடும். மறுபடியும் ஏதாச்சும் ஒரு சம்பவம் வரும், மறுபடியும் இதை பேசுவோம், மறுபடியும் போவோம், மறுபடியும் வரும். இவ்வளவுதான் நடக்கும். அங்கே செத்த அந்த சின்ன குழந்தை, நீங்கள் கொடுக்குற காசுல அந்த சின்ன குழந்தை மேலே வந்துருமா என்ன? இப்போ யார் மேலே தப்பு சொல்கிறன்றது முக்கியம் கிடையாது. இனிமே எதுவும் நடக்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கா? ஒரே வழிதான் இருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் மோசமான இடமா இருக்கோ அந்த இந்த இடத்துலலாம் கொண்டு போய் இவங்களை கொண்டு போய் உட்கார வச்சுன்னு அதிகாரம் இருக்கவங்க அங்கே வந்தால் தான் சார் எல்லாமே ஒழுங்காக நடக்கும். போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? அப்போ ஒத்துக்கிறோம் சார், உங்களுக்கெல்லாம் மக்கள் மேலே அக்கறை இருக்குது. உண்மையிலேயே நெஞ்சு கலங்குது, குலுங்குது, இன்னும் என்னென்ன பண்ணுது, ஆடுது, அசையுது, எல்லாம் ஒத்துக்கிறோம். அப்போ ஒத்துக்கிறோம். எப்போ இடத்த மாற்ற போறீங்க? ஆள் ஆளுக்கு தலைமைச் செயலகத்தை மாற்றுங்க, கட்சியோட கட்சியோட தலைமை ஆஃபீஸை மாற்றுங்க, எம்எல்ஏ எம்பி எல்லாருக்கும் அங்கே குவார்டர்ஸை வச்சு கொடுங்க. அங்கே போயிட்டு வச்சு அத்தனை பேர் சந்தோஷமா, பயப்படாது. ஏன்னா அப்படிதான் இருக்கணும். நீங்கள் யாரும் பயப்படாதீங்கன்னு கீழே ஒரு இடத்துல சேஃபாக இருந்துக்கிட்டு சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அவங்கள்ட்ட போய் உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்து உன் கூட தான் நானும் உட்காந்துருக்கேன், நீ போனீங்கன்னா நானும் உள்ளே போவேன், உனக்கு ஒன்றுனா எனக்கும் ஒன்று, எனக்கும் வலிக்கும், எனக்கும் பதறும், எனக்கும் குலுங்கும். அப்போ சொல்லுங்க, ஒத்துக்குவோம். எப்போ மாத்துறீங்க?